எங்கள் அம்மா என்னுடைய அனுகிரகம், எனக்கு அனுகிரகம், உயிரோடு இருக்கிறார்கள். 96 வயதாகிறது. அம்மா கிட்டேருந்து நான் ஒரு மிக முக்கியமான பாடம் தெரிந்து கொண்டேன். யார் முதியவர், யார் இளையவர் என்பதை அம்மாட்டேருந்து புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஆர்வத்தோடு இருப்பவர்கள் 96 வயதிலும் இளைஞர் தான். ஐயோ போச்சே அப்படின்னு இருக்கிறவங்க 20 வயதிலும் கிழவர்கள் தான். அதனால் அந்த வேலையில் உழைப்பில் இருக்கக்கூடிய ஆர்வம் இன்னும் அவர்களுக்கு வாழ்க்கையில சலிப்பு வரல. எங்க அம்மாவுக்கு சலிப்பு வரல அவங்களுக்கு. அது எப்பேற்பட்ட இது தெரியுமா? எத்தனையோ பேர் இனிமே எனக்கு என்ன இருக்கு அப்படின்னு, என்ன இருக்கு, எப்பவுமே தான் எதுவும் இல்லை நமக்கு. ஆனால் எங்கள் அம்மா இன்னைக்கு 96 வயசுலேயும் ஒரு துடிப்போட விசைப்போட வாழுகிறார்கள். அவங்களுடைய ஆசீர்வாதம். எங்கள் அப்பா 2010 அவருடைய 87வது வயதில் காலமானார். மிகப்பெரிய அறிஞர் அவர். வடமொழி, ஆங்கிலம், தமிழில் விற்பன்னர், பெரிய உபாசகர். அவர் 27 சுப்பிரபாதங்கள் எழுதியிருக்கிறார். 25 கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்து வைத்திருக்கிறார். அவர் பொருளாதார விரிவுரையாளராக லயோலா காலேஜில் பணியாற்றினார். ஹிந்து பத்திரிகையில் உதவி ஆசிரியராக பலகாலம் பணியாற்றி நூற்றுக்கணக்கான தலையங்கங்கள் எழுதியவர். அதற்கு பிறகு நியூஸ் டுடேயில் TR ஜவஹரோடு இணைந்து பணியாற்றினார். எவ்வளோ செய்திருக்கிறார். ஆனால் மிக எளிய இனிய நகைச்சுவை ததும்பிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மனிதராக அவர் கடைசி வரை இருந்தார். ஒரே ஒரு விஷயம் அவரை பற்றி நான் சொல்கிறேன். அவர் நிறைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டவர், கிராமத்திலிருந்து வந்தவர். அப்புறம் அவருடைய அறிவு, திறமை இதெல்லாம் நிறையவே சுரண்டப்பட்டது, அழுத்தி வைக்கப்பட்டது. அதெல்லாம் அவருக்கு தெரியாமலும் இல்லை. என்னப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, இவ்வளோ அவமானங்களும் பட்டிருக்கீங்க, எப்பவும் கலகலன்னு இருக்கீங்களே, எப்படிப்பா அது முடியுதுன்னு கேட்டால் அவர் பதில் சொன்னாருங்க, டேய் நீ நினைக்கிற மாதிரி வாழ்க்கை அப்படி ஒன்றும் மோசம் இல்லை, ஏன்னா அந்த மொதல் 80 வயசு வரைக்கும் தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்னாரு. அந்த ஆட்டிடியூடு வேணுங்க நமக்கு.